ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி பாஸ்கா திருவிழிப்பின் பெரிய சனி.
திருத்தூதர் பவுல் உரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 3 முதல் 11 முடிய. சகோதர சகோதரிகளே, திருமுழுக்கினால் கிறிஸ்து இயேசுவோடு இணைந்திருக்கும் நாம் அனைவரும் அவருடைய சாவிலும் அவரோடு இணைந்திருக்கிறோம் என்பது உங்களுக்கு தெரியாதா? இறந்த கிறிஸ்துவை மாட்சிமிகு தந்தை உயிர்த்தெழச் செய்தார். அவ்வாறு நாமும் புதுவாழ்வு பெற்றவர்களாய் வாழும்படி திருமுழுக்கின் வழியாய் அவரோடு அடக்கம் செய்யப்பட்டோம். அவர் இறந்தது போலவே நாமும் அவரோடு ஒன்றித்து இறந்தோமெனில், அவர் உயிர்த்தெழுந்தது போலவே நாமும் அவரோடு ஒன்றித்து உயிர்த்தெழுவோம். நாம் இனிமேல் பாவத்துக்கு அடிமைகளாயிராதபடி நம்முடைய பழைய மனித இயல்பு அவரோடு சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறது. இவ்வாறு பாவத்துக்கு உட்பட்டிருந்த நம் இயல்பு அழிந்து போகும். இது நமக்கு தெரியும். ஏனெனில் இறந்தோர் பாவத்தினின்று விடுதலை பெற்றுவிட்டனர் அன்றோ? கிறிஸ்துவோடு நாம் இறந்தோமாயின் அவரோடு வாழ்வோம் என்பதே நாம் கொண்டுள்ள நம்பிக்கை. இறந்து உயிருடன் எழுப்பப்பட்ட கிறிஸ்து இனிமேல் இறக்க மாட்டார். இனி அவர் சாவின் ஆட்சிக்கு உட்பட்டவர் அல்ல என நாம் அறிந்திருக்கிறோம். அவர் இறந்தார். பாவத்தை ஒழிக்க ஒரே ஒரு முறை இறந்தார். இப்போது அவர் வாழ்கிறார். அவர் கடவுளுக்காகவே வாழ்கிறார். அவ்வாறே நீங்களும் பாவ வாழ்க்கையை பொறுத்தமட்டில் இறந்தவர்கள். கிறிஸ்து இயேசுவோடு இணைந்து கடவுளுக்காக வாழ்கிறவர்கள் என்பதை எண்ணிக்கொள்ளுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம்.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 24, இறை வார்த்தைகள் 1 தொடங்கி 12 முடிய. வாரத்தின் முதல் நாள் விடியற் காலையிலேயே தாங்கள் ஆயத்தம் செய்திருந்த நறுமணப் பொருட்களை எடுத்துக்கொண்டு அப்பெண்கள் கல்லறைக்கு சென்றார்கள். கல்லறை வாயிலிலிருந்து கல் புரட்டப்பட்டிருப்பதைக் கண்டார்கள். அவர்கள் உள்ளே நுழைந்தபோது அங்கே ஆண்டவர் இயேசுவின் உடலை காணவில்லை. அதை குறித்து அவர்கள் குழப்பமுற்றார்கள். அப்போது திடீரென மின்னலை போன்று ஒளி வீசும் ஆடை அணிந்த இருவர் அவர்களுக்கு தோன்றினார்.
இதனால் அப்பெண்கள் அச்சமுற்று தலை குனிந்து நின்று கொண்டிருந்தனர். அவர்கள் அப்பெண்களை நோக்கி, உயிரோடு இருப்பவரை கல்லறையில் தேடுவது ஏன்? அவர் இங்கே இல்லை, அவர் உயிருடன் எழுப்பப்பட்டார். கலிலேயாவில் இருக்கும்போது அவர் உங்களுக்கு சொன்னதை நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். மானிட மகன் பாவிகள் கையில் ஒப்புவிக்கப்பட்டு சிலுவையில் அறையப்பட வேண்டும், மூன்றாம் நாளில் உயிர்த்தெழ வேண்டும் என்று சொன்னாரே என்றார்கள். அப்போது அவர்கள் அவருடைய வார்த்தைகளை நினைவிற்கொண்டு கல்லறையை விட்டு திரும்பி போய் இவை அனைத்தையும் 11வருக்கும் மற்ற அனைவருக்கும் அறிவித்தார்கள். அவர்கள் மகதலா மரியா, யோவன்னா, யாக்கோபின் தாய் மரியா என்பவர்களும் அவர்களோடு இருந்த வேறு சில பெண்களும் ஆவர். அவர்கள் நிகழ்ந்தவற்றை திருத்தூதர்களுக்கு கூறினார்கள். அவர்கள் கூற்று வெறும் பிதற்றலாக தோன்றியதால் திருத்தூதர்கள் அவர்களை நம்பவில்லை. ஆனால் பேதுரு எழுந்து கல்லறைக்கு ஓடினார். அங்கு அவர் குனிந்து பார்த்தபோது உடலை சுற்றியிருந்த துணிகளை மட்டுமே கண்டார். நிகழ்ந்ததை குறித்து தமக்குள் வியப்புற்றவராய் திரும்பிச் சென்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். பிரியமானவர்களே, இருளுக்கும் ஒளிக்கும் இடையேயான போராட்டம், நன்மைக்கும் தீமைக்கும் இடையேயான போராட்டம், நீதிக்கும் அநீதிக்கும் இடையேயான போராட்டம், உண்மைக்கும் பொய்க்கும் இடையேயான போராட்டம் காலம் காலமாக வரலாற்று மேடையில் அரங்கேறிக் கொண்டுதான் இருக்கின்றது. இப்போராட்டங்களை மேலோட்டமாக கண்ணோக்கும் போது அவற்றில் எதிர்மறை அம்சங்களான இருள், தீமை, அநீதி, பொய் ஆகியவை அதிகமாக வெற்றி பெறுவது போன்று தோன்றுகிறது. எனினும் அது வெறும் தோற்றமே. வரலாற்றை உற்று நோக்குகின்ற பொழுது இறுதி வெற்றி நேர்மறை அம்சங்களான ஒளி, நன்மை, நீதி, உண்மை ஆகியவற்றிற்கே கிடைத்திருக்கின்றது. வரலாற்றின் பக்கங்களை கிடுகிடுக்க வைத்த எத்தனையோ கொடுங்கோலர்கள் மற்றும் அநீத ஆட்சியாளர்கள் ஆகியோர்களது இறுதிக்கட்ட வாழ்வையும் கடைசி நேரங்களையும் பற்றி கேள்விப்படும் போது நேர்மறையான அம்சங்களுக்கு மட்டுமே வெற்றி கிடைக்கிறது என்கிற உண்மையை நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. இவ்வுண்மைக்கு மிக பெரும் சான்றாக விளங்குவது இயேசுவினுடைய உயிர்ப்பு. விவிலியத்தின் பின்னணியில் சொல்லப்படும் துணுக்கு இது. ஒரு முறை ஒருவர் அரிமத்தியாவூர் யோசேப்பிடம், உன்னுடைய கல்லறை ஒரு அற்புதமான நல்ல கல்லறை அல்லவா, அதை எப்படி நீ நாசரேத்து இயேசுவுக்கு கொடுக்க முன் வந்தாய் என்று கேட்டபொழுது அவர், ஓ அதுவா, அவர் தனக்கென்று நிரந்தரமாக கேட்கவில்லை, 3 நாட்களுக்கு மட்டும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டார், நானும் கொடுத்தேன் என்று பதில் தந்தாராம்.
இயேசு சாகடிக்கப்பட்டு கல்லறையில் வைக்கப்பட்ட போது உண்மை கொல்லப்பட்டு பொய் நிலைநாட்டப்பட்டது போன்று தெரிந்தது. அவரின் அன்பு அழிக்கப்பட்டு பரிசேயர் மற்றும் தலைமை குருக்களின் வெறுப்பு நிலைநாட்டப்பட்டது என்பது போல தோன்றியது. அவரின் இறையாட்சி மதிப்பீடுகள் ஒன்றுமில்லாமல் ஆக்கப்பட்டு பிலாத்துவின் ஆணவ ஆட்சியின் அநீதி நிலைநாட்டப்பட்டது போன்று தோன்றியது. ஆனால் இவை அனைத்தும் தோற்றமே, ஜஸ்ட் அன் இல்யூஷன். இறுதி வெற்றி பிலாத்துவுக்கோ தலைமை குருக்களுக்கோ அல்ல, இயேசுவுக்குத்தான் கிடைத்தது. அன்புக்குரியவர்களே, இயேசுவின் உயிர்ப்பு இரண்டு முக்கிய செய்திகளை நமக்கு தருகின்றது. முதலாவதாக, நம் வாழ்விலும் சில வேளைகளில் எதிர்மறை சக்திகளின் கை ஓங்கியிருப்பது போல தோன்றக்கூடும். இப்படிப்பட்ட நேரங்களில் நம்பிக்கை இழந்து விடாதிருக்கவும், தொடர்ந்து நேர்மறை சக்தியின் ஒட்டுமொத்த உருவமாகிய கடவுளின் கருவிகளாக செயல்படவும் அழைக்கப்படுகின்றோம். மார்ட்டின் லூத்தர் கிங் அமெரிக்க கருப்பு இன மக்களின் விடுதலைக்காக அயராது உழைத்தவர். அவர் ஒருமுறை இவ்வாறு சொன்னார்: தீமை வெற்றி பெற தீயவர்கள் அரும்பாடுபட்டு உழைக்க வேண்டும் என்பதில்லை, நல்லவர்கள் செயல்படாமல் இருந்தாலே போதுமானது என்று அவர் சொன்னார். இரண்டாவதாக, கிறிஸ்தவர்களாகிய நாம் உயிர்ப்பின் மக்கள். அந்த உயிர்ப்பின் மகிழ்ச்சியை செல்லும் இடமெங்கும் தாங்கிச் செல்ல அழைக்கப்படுகின்றோம். பாடுகளின் வாரமும் பெரிய வெள்ளியும் தற்காலிகமானவை. உயிர்ப்பு ஒன்றே நிலையானது என்பதை உணர்ந்து வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளிலும் மகிழ்ச்சியை நம் மனதில் தாங்கிச் செல்ல நாம் அழைக்கப்படுகின்றோம். ஃப்ரெட்ரிக் நீட்ஷே என்ற தத்துவியலாளர் இவ்வாறு சொல்லுகின்றார்: கிறிஸ்தவர்கள் இயேசு உயிர்த்து விட்டார் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அவர்களது முகத்தை பார்த்தால் அவர்கள் சொல்வது உண்மை என்று என்னால் நம்ப முடியவில்லை என்று சொல்கின்றார். நம்மை பொறுத்த அளவில் அவர் சொன்னது உண்மையாகிவிடாமல் பார்த்து கொள்ள முயற்சிப்பது அவசியமானது. அதாவது உயிர்ப்பின் மகிழ்ச்சியை வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் தாங்கிச் செல்ல அழைக்கப்படுகின்றோம். மன்றாடுவோமாக. இறைவா, எங்களது மனநிலையிலும் செயல்பாடுகளிலும் எல்லா நேரங்களிலும் உயிர்ப்பின் மக்களாக வாழ எமக்கு அருள் தருவீராக. ஆமேன்.
நம் வாழ்வின் ஓவியங்கள் வண்ணமாகிட, உதிரா பூக்களாக வாழ்வு மலர்ந்திட. நம் வாழ்வின் ஓவியங்கள் வண்ணமாகிட, உதிரா பூக்களாக வாழ்வு மலர்ந்திட. என்னை காக்கும் நிழலாக என் சார்பாயிருப்பவரே, என்னுள்ளம் நலம் பெறவே இறை உணவாய் எழுபவரே, தினம் தினம் அருள் தரும் ஆன்ம உணவே வா, உயிர்ப்பினை உணர்த்திடும் உணவின் வடிவே வா. நம் வாழ்வின் ஓவியங்கள் வண்ணமாகிட, உதிரா பூக்களாக வாழ்வு மலர்ந்திட. உன்னருளால் இவ்வுலகம் இயங்கிடவே, தினமும் வரவால் உம் அரசும் வளர்ந்திடவே. உன்னருளால் இவ்வுலகம் இயங்கிடவே, தினமும் வரவால் உம் அரசும் வளர்ந்திடவே. உண்மை தேவன் வெற்றி வீரன் உயிர்த்தார் என்று உலகமெல்லாம் உணர்ந்திடவே செய்திடுவீரே. உண்மை தேவன் வெற்றி வீரன் உயிர்த்தார் என்று உலகமெல்லாம் உணர்ந்திடவே செய்திடுவீரே. உயிரோடும் உடலோடும் உயிர்த்தவர் நீரே, இவ்வுடலோடு உயிராக கலந்திடுவாயே. உயிர்ப்பே எனக்கு ஆதாயமே, உம் உயிர்ப்பே என்னாலும் ஆதாரமே, ஆதாரமே, ஆதாரமே. தினம் தினம் அருள் தரும் ஆன்ம உணவே வா, உயிர்ப்பினை உணர்த்திடும் உணவின் வடிவே வா. நம் வாழ்வின் ஓவியங்கள் வண்ணமாகிட, உதிரா பூக்களாக வாழ்வு மலர்ந்திட.
திருவுணவாய் தினம் என்னில் வாழ்பவரே, புது உறவாக என்னாலும் உறைவாயே. திருவுணவாய் தினம் என்னில் வாழ்பவரே, புது உறவாக என்னாலும் உறைவாயே. விண்ணகமும் மண்ணகமும் உனில் சேர்ந்திடவே, மண்ணில் இருந்த மகிமையோடு உயிர்த்தெழுந்தாயே. விண்ணகமும் மண்ணகமும் உனில் சேர்ந்திடவே, மண்ணில் இருந்த மகிமையோடு உயிர்த்தெழுந்தாயே. தொலைந்து போன மானுடத்தை மீட்க வந்தவரே, நலிந்து போன மக்களுக்கு நம்பிக்கை நீரே. உயிர்ப்பே எனக்கு ஆதாயமே, உம் உயிர்ப்பே என்னாலும் ஆதாரமே, ஆதாரமே, ஆதாரமே. தினம் தினம் அருள் தரும் ஆன்ம உணவே வா, உயிர்ப்பினை உணர்த்திடும் உணவின் வடிவே வா. நம் வாழ்வின் ஓவியங்கள் வண்ணமாகிட, உதிரா பூக்களாக வாழ்வு மலர்ந்திட. நம் வாழ்வின் ஓவியங்கள் வண்ணமாகிட, உதிரா பூக்களாக வாழ்வு மலர்ந்திட. என்னை காக்கும் நிழலாக என் சார்பாயிருப்பவரே, என்னுள்ளம் நலம் பெறவே இறை உணவாய் எழுபவரே. தினம் தினம் அருள் தரும் ஆன்ம உணவே வா, உயிர்ப்பினை உணர்த்திடும் உணவின் வடிவே வா. நம் வாழ்வின் ஓவியங்கள் வண்ணமாகிட, உதிரா பூக்களாக வாழ்வு மலர்ந்திட.